போக்ரோவஸ்கோட பேட்டில்ன்றது எந்த அளவுக்கு தீவிரமாக நடந்துட்டு இருக்குன்றதை கடந்த சில நாட்களாக நம்ம செய்தியாக பார்த்துட்டு இருந்திருப்போம். ஆல்மோஸ்ட் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமாக ரஷ்யாவோட கண்ட்ரோலில் வந்துருச்சுன்றதையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ உக்ரைன் என்ன ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்கன்னா, போக்ரோவஸ்கில் ரஷ்யாவை டைரக்டாக அவங்களால அடிக்க முடியல. ஏன்னா அவுட் நம்பர் பண்ணிடுறாங்க. உக்ரைனோட வீரர்கள் பத்து பேர் இருந்தாங்கன்னா ரஷ்யாவோட வீரர்கள் எழுபது பேர் எண்பது பேர் இருக்காங்க. சில இடங்கள்ல உக்ரைனோட பத்து வீரர்களுக்கு அந்த பக்கம் ரஷ்யாவோட நூறு வீரர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்களோட எண்ணிக்கை இவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற ஒரே வழி வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இல்லை மற்ற நாடுகள் கிட்ட உக்ரைன் ஜெயிக்கிற மாதிரி ஏதாச்சும் காமிக்கணும்னா ஒன்று சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ் பண்ணணும், அப்படி இல்லையா திருட்டுத்தனம் எதையாவது அந்த இடத்துல பண்ணணும். இப்போ உக்ரைன் என்ன ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்கன்னா, சிட்டி கவுன்சில் பில்டிங்னு ஒன்று இருக்கு. அந்த இடத்துல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங், அது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது ஆக்டிவா பேட்டில் நடக்க நடக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பகுதி, அதுக்கான மேப்ஸ்ன்றது வெளியாகி இருக்கு. இப்போ அந்த ஒரு பில்டிங்கை உக்ரைன் பிடிச்சிட்டாங்க, நாங்கள் அந்த இடத்துல கொண்டு போயிட்டு உக்ரைனோட கொடியை நட்டுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கிளைமை வச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கான வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. இவங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணலன்னா இது பெரிய ஒரு செய்தியாக மாறி இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல அப்படி ஒரு சம்பவம் நடக்கல, ஏன்னா அந்த ஒரு பில்டிங் அவங்களோட கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் இவங்க பண்ண ஒரு ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன்றது இப்போ உக்ரைனுக்கு பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்கன்றதை இந்த ஒரு வீடியோவில் சில புகைப்படங்கள் அண்ட் வீடியோ வச்சு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham T P Trendings. Battle of Pokrovsk, Battle of Avdiivka, Battle of Bakhmut, Battle of Chasiv Yar, Battle of மரியோபோல்னு சொல்லிட்டு எல்லா நகரங்களை விட ரொம்ப கொடூரமாக இப்போ போயிட்டு இருக்கு. காரணம் இது எடுத்திருக்கக்கூடிய கால அளவு ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமா இந்த பேட்டில் ஆஃப் போக்ரோவஸ்க்ன்றது நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சிட்டியை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணாம ஃப்ரண்ட் லைனை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ரஷ்யா எடுத்த முயற்சிகள்ல ரஷ்யாவுக்கும் வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த நகரமானது ரஷ்யாவோட கைகளுக்கு போயிடக்கூடாதுன்னு உக்ரைன் எடுத்த முயற்சிகள்ல உக்ரைனுக்கு இந்த இடத்துல வெற்றிகளானது கிடைச்சிருக்கு. எண்ட் ஆஃப் the டே ரெண்டு சைடுக்கும் ரொம்ப அதிகமான பாதிப்புகள் இந்த ஒரு பேட்டில் மையப்படுத்தி மட்டுமே நடந்துட்டு இருக்கு. ஆனா இது எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, இப்போ என்னடா சம்பவம் நடந்திருக்கு? இப்போ வந்து உக்ரைன் என்ன அந்த ஒரு கவுன்சில் ஹாலை பிடிச்சிட்டாங்களா இல்லையா? இப்போ இதை பிடிச்சிருந்தா உக்ரைனுக்கு என்ன நன்மை நடந்திருக்கும், இல்லை பிடிக்கலன்னா உக்ரைனுக்கு என்ன பிரச்சனை நடந்திருக்கும்னு கேட்டீங்கன்னா, இதை பிடிச்சாலும் உக்ரைனுக்கு பெருசாக வெற்றி கிடைக்க போறதில்ல, பிடிக்காம திரும்ப ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருந்தாலும் உக்ரைனுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்பட போகிறது கிடையாது. ஏன்னா அது ஆக்டிவ் டெப்ளாய்மெண்ட் ஜோனில் இருந்துட்டு இருக்கு. முதல்ல என்ன சம்பவம் நடந்துட்டு இருக்குன்றதை நான் சொல்கிறேன். உக்ரைன் என்ன பண்ணிருந்தாங்கன்னா, உக்ரைனோட ஸ்பெஷல் யூனிட் நேற்று ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் என்ன வந்து ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போக்ரோஸ்குள்ளே போயிட்டு தான் பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க இந்த இடத்துல யாரோட கொடி பறக்குது, உக்ரைனோட கொடி தான் இந்த கவுன்சில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் இல்லை கவுன்சில் ஹால்னு சொல்லுவாங்க, உக்ரைனோட அரசு அலுவலகம், அந்த இடத்துல பறந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரோன் ஃபுட்டேஜை ஃபர்ஸ்ட் ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அப்புறமா அந்த வீடியோவிலே ஒரு சின்ன ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருப்பாங்க. அந்த பில்டிங்கோட டாப் பகுதியில் ஒரு கொடி பறக்கிற மாதிரி, உக்ரைனோட கொடி பறக்கிற மாதிரி. சரி, ஓகே, ஆரம்பத்தில் பார்க்குறப்ப எதுவும் பெருசாக தெரியல. ஆனால் ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த வீடியோ திரும்ப பார்க்குறப்போ ஏதோ ஒரு விஷயம் சரியாக போகல. இவங்களோட கிளைம் என்ன, அந்த கவுன்சில் பில்டிங்கை நாங்கள் பிடிச்சிட்டோம், இப்படி பிடிச்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவோட படைகளை நாங்கள் பின்னோக்கி போக வச்சுட்டோம், அந்த இடத்துல ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான ரஷ்ய வீரர்களை கொன்னுட்டோம்னா அவங்களே ஒரு அஃபிஷியல் கிளைம் வச்சிருப்பாங்க. ஆனால் பிரச்சனை இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. அவங்க காட்டின அந்த ட்ரோன் ஃபுட்டேஜுக்கும் நைட் விஷனில் எடுத்திருப்பாங்க, நைட் விஷனில் சில இடத்துல தெர்மல் ஃபுட்டேஜஸும் இருக்கும். அங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. முதல்ல இவங்க அந்த வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி ப்ளே பண்ணுறாங்க, அதை நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க. அதை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நைட் விஷனில் பார்க்குறப்போ சில இடங்களில் இன்ஃப்ராரெட் இமேஜஸை பார்க்குறப்போ ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்துகிற மாதிரி, அதுக்கப்புறம் உக்ரைன் போயிட்டு அந்த பில்டிங்கை பிடிக்கிற மாதிரி சில ஃபுட்டேஜஸ் ஆனது இருந்திருக்கும். ஆனால் உக்ரைன் பண்ண எதுவுமே இதில் உண்மைன்றது கிடையாது. இதை நான் வந்து சிம்பிளாக சொல்கிறேன். உக்ரைனோட வீரர்கள் அந்த இடத்துக்குள்ள நுழையிற மாதிரி சில மார்க்கிங்ஸ்ன்றதை பண்ணியிருப்பாங்க. முதல்ல அந்த இடம் எந்த இடத்துல இருக்குன்றதை தெரிஞ்சுப்போம். இவங்களோட கிளைம் உண்மையா இல்லையான்றது அதை பார்க்குறப்பவே நமக்கு புரிஞ்சிடும். இது உக்ரைனோட அப்டேட்டட் பேட்டில் மேப், யார் கொடுத்ததும் கிடையாது, ஐஎஸ்டபிள்யூ கொடுத்தது. ஸோ அவங்க சைட்ல இருந்து, அமெரிக்காவோட சைட்ல இருந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மேப். அமெரிக்காக்காரன் ஒரு மேப்பை கொடுக்குறான்னா ரஷ்யா வந்து ஃபுல்லாக ஃபார்வர்டில் ஏறின மாதிரி கொடுக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்களோட மூவ்மெண்ட்டை குறைச்சி காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் காமிச்சிருப்பாங்க. அதில் நீங்கள் கூகுளில் போயிட்டு இந்த சிட்டி கவுன்சில் ஹால் போக்ரோவஸ்க்னு போட்டிங்கனாலே அதோட மேப் வந்துடும். இப்போ இந்த ரெண்டு மேப்பையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட எல்லோ ஜோனில் தான் இந்த ஒரு இடமானது வரும். எல்லோ ஜோன் வருதுன்னா அந்த இடத்துல இப்போ பேட்டில் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ரெட் ஜோன்ல இருக்கக்கூடிய பகுதி கம்ப்ளீட்டா ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போன பகுதி. எல்லோ ஜோனுன்றது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஆக்டிவ் பேட்டில் நடக்கக்கூடிய இடங்களும் எந்தெந்த இடத்துலலாம் பாசிபிளி ரஷ்யாவோட அட்வான்ஸ்மெண்ட் இருக்குன்றதை குறிப்பிடக்கூடிய பகுதி அந்த எல்லோ ஜோன்ல. அதுலயும் பார்த்தோன்னா ரெட் ஜோன்ல இருந்து கொஞ்சம் ரொம்ப ஃபார்வர்ட் மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ ஆக்டிவாக அந்த இடத்துல பேட்டில் நடந்துட்டு இருக்குன்றது தான் உண்மை. ஆனால் உக்ரைன் இந்த இடத்துல என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை அந்த இடத்துல பேட்டில்லாம் நடக்கல, இது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அப்படி இருக்கக்கூடிய பகுதியை நாங்கள் போராடி மீட்டோம்னு சொல்லிட்டு ஒரு கிளைம் வச்சிருப்பாங்க. அப்போ ஐஎஸ்டபிள்யூ பொய் சொல்றதான்னு கேட்டிங்கன்னா அவங்க மேப்பை அவங்க தெளிவாக தான் வெளியிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பொய் சொல்லி மாட்டியிருக்கிறது உக்ரைன் தான். இது ஒன்னாச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது, இந்த ஃபுட்டேஜை நீங்கள் தெளிவாக பார்க்குறப்போ மற்ற இடங்கள்ல இடம் நடக்கிற எல்லாத்தையுமே வந்து நைட் விஷனில் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த வீரர்கள் ஏறுனதாக காமிக்கப்படுற இடமும் அந்த மேலே போயிட்டு அந்த கொடியை நட்டதாக சொல்லக்கூடிய இடமும் பகல் நேரத்தில் நடந்தது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அதுக்கான கிளியர் ஃபுட்டேஜில் ஒரே ஒரு ஃப்ரேமை மட்டும்தான் இவங்க வெளியிட்டிருப்பாங்க. அந்த இடத்துல சோல்ஜர்ஸ் போகிறதையோ பில்டிங் அந்த பில்டிங் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஆனால் இது எப்போ நடந்துச்சு, இதை வந்து ஜியோலோகேட் பண்ண முடியல, அதோட ரெசல்யூஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை அதை பற்றின எந்த ஒரு கிரெடிபிள் எவிடன்ஸும் கிடைக்காதனால அதை ஜியோ லொகேட் பண்ண முடியல. ஸோ கீழே காமிக்கிற வரைக்கும் அந்த பில்டிங்கோட தெர்மல் விஷன் அண்ட் நைட் விஷன்ன்றது அந்த பில்டிங் தான். ஆனால் இவங்க எப்போ அந்த இடத்துக்கு போனாங்க இல்லை அந்த கொடியை நட்டாங்களான்றதுக்கு எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது. அண்ட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது நேற்று காலையில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். நேற்று காலையில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தில் அந்த பில்டிங் மேலே அட்டாக் நடத்தப்பட்டு அந்த இடத்துல தீ எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்ப்பீங்க. இது அஃபிஷியலாக ரஷ்யா சைட்ல இருந்து வந்த புகைப்படம். அண்ட் ரஷ்யாவோட டெலிகிராம் சேனல்ஸ்ல யார் யாரெல்லாம் ரஷ்ய ராணுவத்தோட அசோசியேட்ஸாக இருக்காங்களோ அவங்க மூலியமா அதிகாரப்பூர்வமாக பகிரப்பட்ட தகவல். அதுக்கப்புறமா நேற்று இருட்டுறதுக்கு முன்னாடி அதே இடத்துல இருந்து ஒரு புகைப்படம் வரும். அந்த போட்டோ நீங்க பாத்தீங்கன்னா எரிஞ்சிட்டு இருந்த தீ அடங்கி போயிட்டு அந்த பில்டிங் அதுக்கப்புறம் எவ்வளவு ஃபர்தரா டேமேஜ் ஆயிருக்குன்றத இந்த ஒரு இடத்த நீங்க அந்த ஒரு மார்க் பண்ணி காமிக்கிற அந்த இடத்த நீங்க பாக்குறப்பவே தெரியும். அதோட கார்னர்ல அந்த தீ விபத்து ஏற்பட்டதுக்கான அடையாளமும் அதன் மூலியமா ஏற்பட்ட பாதிப்புகள்ன்றது விசிபிளா தெரியும். இதுல எந்த இடத்துலையுமே உக்ரைனோட பிளாக்ன்றது கிடையாது. உக்ரைன் வீடியோ வெளியிட்டு இருக்கிறது நேத்து, அதாவது நாங்க இதை பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. அதே நாள்ல ரஷ்யாவில இருந்து வந்த அந்த செய்தி ஊடகங்கள் மூலியமா ரஷ்யாவோட முக்கியமான சில நபர்கள் கிட்ட இருந்து வந்த அந்த புகைப்படங்கள்ன்றது இந்த ஒரு சம்பவம் நடக்கலன்றதை காமிக்குது. அப்புறம் உக்ரைன் என்னதான்பா பண்ணியிருக்காங்க? உக்ரைன் வந்து அந்த பில்டிங் கிட்டேயே போகலையா, இல்ல உக்ரைன் வந்து வேற ஏதாச்சும் இதில் பண்ணிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா உக்ரைனோட வீரர்கள் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க அந்த ட்ரோன் ஃபுட்டேஜில் அந்த பில்டிங்கை காமிக்கிறாங்க. அந்த பில்டிங்ல இன்னைக்கு காலையில ஏற்பட்ட தீ விபத்துன்றது அதுல இல்லை. அப்படின்னா உக்ரைன் இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வீடியோ எடுத்திருக்கணும், இல்லை ஃபுட்டேஜ்ன்றதை எடுத்திருக்கணும். ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பில்டிங்ஸை பற்றின ஃபுட்டேஜஸ் எடுத்துட்டு இல்லை அது சம்மந்தப்பட்ட ட்ரோன் ஃபுட்டேஜ் எடுத்துட்டு அந்த இடத்துல கொடியை வச்சுட்டு வந்திருக்கணும். எப்பயோ எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை இல்லை எப்பயோ எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவை இவங்க ஜெயிக்கிறதா காமிக்கணுன்றதுக்காக இப்போ சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். ஏன்னா மற்ற எந்த இடத்துலையுமே நார்மல் ட்ரோன் ஃபுட்டேஜ்ன்றது கிடையாது. இவங்க வந்து நைட் விஷன்ல போட்டு எடுத்தாலும் இல்லை எப்படி எடுத்தாலும் அந்த இடத்துல யார் இருக்காங்கன்றது தெரியாது. இவங்க மார்க் பண்றது தான். அந்த இடத்துல ரஷ்ய வீரர்களை மார்க் பண்ணாலும் சரி, இல்லை உக்ரைனோட வீரர்களை மார்க் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல ரெண்டு நபர்கள் போறாங்கன்றது மட்டும் தான் தெரியும். அண்ட் அது வரைக்கும் நார்மலா இருந்த கேமரா ஃபுட்டேஜ்ன்றது இவங்க அந்த கொடியை நடுறப்ப மட்டும் இருக்கிறதுலே எந்த அளவுக்கு ரொம்ப மோசமா மகா மட்டமா எந்த அளவுக்கு பிளர்டு விஷன்ல கிடைக்குமோ அந்த மாதிரி தான் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நார்மல் ட்ரோன்ஸ்ல இதை விட தெளிவான புகைப்படங்களை எடுக்க முடியும். ஒரு ராணுவம் பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்னால இந்த அளவுக்கு தான், இந்த அளவுக்கு ரெசல்யூஷன்ல தான் ஒன்று எடுக்க முடியுமானா அது உக்ரைனோட ராணுவத்துக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நேற்று காலையில் அந்த பில்டிங் மேலே நடந்த அட்டாக் பற்றின வீடியோஸ் வந்திருக்கு, அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்ன்றது வந்திருக்கு. ஆனால் இது உக்ரைன் ராணுவம் காமிக்கிறப்ப அந்த இடத்துல அப்படி ஒரு சம்பவம் எதுவுமே நடக்கல. மேப்லேயும் வந்து இவங்க அப்டேட் பண்ணப்பட்டதா சொல்லப்பட்ட மேப் ஐஎஸ்டபிள்யூ வந்து நவம்பர் அஞ்சாம் தேதியோட மேப். இது என்ன ஒரு நாளைக்கு முன்னாடி வந்த மேப். உக்ரைன் சொல்லக்கூடிய கணக்கின்படி பார்த்தோன்னா அது ரஷ்யாவோட கண்ட்ரோலில் அந்த இடத்துல இருந்திருக்கணும். ஆனால் ஃபார்வர்ட் மூவ்மெண்ட் எதுவுமே பெருசாக அந்த இடத்துல ரஷ்யாவால் கொடுக்கப்படலை. ஸோ ஆல்ரெடி பேட்டில் நடக்கக்கூடிய இடத்துல உக்ரைனோட கண்ட்ரோலில் இருந்த இடத்துல இந்த புகைப்படங்கள் இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதை இப்போ இந்த இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்று பொய் சொல்றதுல தமிழ்நாடு அரசியல்வாதிகளை உக்ரைனோட ராணுவம் இந்த இடத்துல மிஞ்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பேட்டில் நடக்கக்கூடிய இடத்துல போயிட்டு நடக்காத ஒரு இடத்துல ஆல்ரெடி எடுத்த ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து இப்போ ரீஷேர் பண்ணுறதெல்லாம் உக்ரைன் ராணுவத்தோட பேரை இன்னமும் வெளியில கெடுத்துரும். நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா மேப்பை நான் காமிச்சிட்டேன். ஐஎஸ்டபிள்யூட மேப் இது நவம்பர் அஞ்சாம் தேதிக்கான மேப். கூகுளில் சிம்பிளாக போயிட்டு அந்த Council hall, city council hall எங்கே இருக்குன்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கனாலே அது அந்த எல்லோ ஜோனில் தான் வரும். எல்லோ ஜோனில் வருதுன்னா பேட்டில் ஆக்டிவாக அந்த இடத்துல நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அவங்க பண்ண கிளைமும் உண்மை கிடையாது, அவங்க காமிச்ச ஃபுட்டேஜும் அன்னைக்கு எடுக்கப்பட்டது கிடையாது. ஸோ உக்ரைன் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ் நாங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கோம் ஜெயிச்சிட்டு இருக்கோம்னு காமிக்கிறதுக்காக இப்படி பண்ணுறதுக்காகவும் இதை பண்ணலாம். அப்படி இல்லையா உக்ரைனோட மக்களுக்கு நம்பிக்கை போயிடக்கூடாது, நம்ம இன்னமும் நம்மளோட கண்ட்ரோலில் தான் இந்த நகரம் இருக்குன்றதை காமிக்கிறதுக்காகவும் மேபி பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை விட முக்கியமான இன்னொரு வீடியோ இருக்குது. அது இன்னைக்கு நைட் அப்படின்னா ஆமாம் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நைட்டு பார்த்துருவீங்க. இன்னொரு தரமான சம்பவத்தை ஜெலன்ஸ்கி பண்ணியிருக்காரு. அதையும் ஒரு சில வீடியோ ப்ரூஃப்ஸோட நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.